தலைப்பிரசவம். காதுக்குள் டன் டன்னாய் ஈயம் காய்ச்சியது ஊற்றியது போல் இருந்தது டாக்டர் சொன்ன வார்த்தைகள். குழந்தையின் இதய துடிப்பு கேட்கவில்லையாம். காலை யாரோ பாதாளத்திலிருந்து இழுப்பது போல் இருக்கிறது. நாளை மனைவிக்கு பிரசவம் என்று நாள் சொல்லியிருந்தார்கள். அதனால்தான் இன்று மனைவி பிரியாவுடன் வந்திருந்தான் விக்னேஷ். சிரிப்பும் கனவுகளுமாய் வந்து செக்கப் பண்ணிய போதுதான் டாக்டர் முகம் மாறத் துவங்கியது. எதிர்பார்க்கவே இல்லை. திடீரென்று இப்படி சொன்னபோது இடி விழுந்தது போல் இருந்தது. டாக்டர், நீங்க என்ன சொல்றீங்க? ஒவ்வொரு மாசமும் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த மாசம் வந்தப்போ கூட எல்லாமே நார்மலா இருக்குன்னு சொன்னீங்க. வார்த்தைகள் தடுமாறி தடுமாறி வந்தது. அம்மா அதிர்ந்து போனார்கள். பிரியாவுக்கு விஷயத்தை சொல்லவில்லை. அவள் வெளியே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். பேசிக்கிட்டு இருக்க நேரமில்லை விக்னேஷ், உடனடியாக பிரசவ அறைக்கு கொண்டு போங்க. நர்ஸ் பக்கத்தில் நின்றிருந்த நர்ஸ் திரும்பினாள். சொல்லுங்க மேடம். பிரியாவை லேபர் வார்டுக்கு கொண்டு போங்க. டாக்டர் திலகவதி அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. எல்லாம் அவசர கதியில் நடக்க துவங்கியது. டாக்டர், ஸ்கேன் எடுக்க பார்க்கலாமா? முன்னால் போய்கொண்டிருந்த திலகவதியை பின்தொடர்ந்து ஓடிக்கிட்டான் விக்னேஷ். அதற்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை சார். ஸ்கேன் எடுக்கணும்னா டவுனில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். ப்ளீஸ் கொஞ்சம் பதட்டப்படாமல் இருங்க, நான் பார்த்துக்கிறேன். எப்படி பதட்டப்படாமல் இருப்பது? பிறக்கப் போகும் குழந்தையை பற்றிய கனவுகளோடு இருக்கிற மொத்த குடும்பமும் முதல் முதலாய் பிறக்கப் போகும் குழந்தை தாத்தா பெயர் வைப்பதா பாட்டி பெயர் வைப்பதா என்பதில் ஆரம்பித்து எதிர்காலம் மொத்தமும் பட்டிமன்றம் போட்டு பேசி முடித்துவிட்டு மழலைக்காக காத்திருக்கிறது என் குடும்பத்தின் மொத்த ஜீவன்களும். ஆண்டவனே, எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று என் பிரியாவுக்கும் எங்கள் குழந்தைக்கும். இதயம் அரற்றியது. பிரியா, இந்தாங்க இந்த கவுன் போட்டுக்கு லேபர் ரூமுக்கு வாங்க. நர்ஸ் சொன்னபோது பிரியாவுக்கு எதுவும் விளங்கவில்லை. இல்லைங்க, எனக்கு நாளைக்கு தான் பிரசவம். இப்போ வலி எதுவும் வரவில்லையே. பிரியாவை கொஞ்சம் பரிதாபமாய் பார்த்துவிட்டு நர்ஸ் சொன்னாள், இன்னைக்கே பிரசவம் நடக்கணும்னு டாக்டர் சொல்கிறாரு. தேவைப்பட்டால் ஆப்ரேஷன் கூட நடக்கலாம். ஏன் ஏன் என் குழந்தைக்கு ஏதாவது? இப்போது பிரியாவின் கேள்வியில் பதட்டமானது. அதெல்லாம் ஒன்றுமில்லை. சிரித்துவிட்டு துணியை கையில் திணித்து விட்டு போனாள் நர்ஸ். என்னங்க இங்கே வாங்க, நர்ஸ் ஏதோ சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை பிரியா, துணியை மாற்றிட்டு வா. அதுக்கு மேலே விக்னேஷ் எதுவும் பேசவில்லை. அவனால் எதுவும் பேசவும் முடியவில்லை. நேற்று கூட குழந்தை உதைக்கிறான் உதைக்கிறான் என்று சொன்னாலே, அட கடவுளே, இதற்கிடையில் என்னாச்சு? எதுவும் யோசிப்பதற்கே இடமில்லை. பிரியா பிரசவ அறைக்குள் போய்விட்டாள். மருத்துவமனை மொத்தமும் ஒரு அமைதி. மனம் மட்டும் அமைதி இல்லாமல் கதறிக் கொண்டிருக்கிறது. மருத்துவமனை வராண்டா வெறிச்சோடி கிடக்கிறது. பிறை வடிவில் இருக்கைகள் கம்பிகளோடு சேர்த்து இணைக்கப்பட்டிருந்தது. ஓரமான ஒரு இருக்கையில் அமர்ந்து சிகரெட் ஒன்றை எடுத்தான் விக்னேஷ். இங்கே சிகரெட் எல்லாம் பிடிக்கக்கூடாது விக்கி, கவலைப்படாத, பிரியாவுக்கு ஒன்றும் ஆகாது.
நான் 7 பிள்ளைய பெற்றிருக்கேன். எந்த கஷ்டமும் ஆண்டவன் தந்ததில்லை. என் பிள்ளைங்களுக்கும் அவன் அந்த கஷ்டமும் தரமாட்டான். அம்மா கண்வரை வந்த கண்ணீரை கட்டுப்படுத்திவிட்டு பேசுகிறாள் என்பது புரிந்தது. ஒன்றும் நடக்கக்கூடாதுமா சொல்லிவிட்டு எழுந்து வெளியே வந்தான் விக்னேஷ். ஒரு சிகரெட் புகைக்க வேண்டும் போல் இருந்தது. வராண்டாவை கடந்து வெளியே போய் ஒரு முறை புகைத்துவிட்டு வரலாம் மனதுக்குள் சொல்லிக்கொண்டே நடந்தான். வராண்டா முழுவதும் வெள்ளை உடைகளில் மருத்துவமனை ஊழியர்கள். நிறைய தடவை இந்த மருத்துவமனைக்கு வந்திருக்கிறான் பிரியாவின் பரிசோதனைக்காக. அப்போதெல்லாம் பிரியா கூட வருவாள். பெருமிதத்தோடு கைகளை கோர்த்து கொண்டு ஏதாவது பேசி சிரித்து கொண்டே தோளில் சாய்ந்து கொண்டு வருவார்கள். நினைக்கும் போது கண்கள் நனைந்தது. அவளை காதலிக்க துவங்கிய காலம் முதல் இன்று வரை அவளை எந்த கஷ்டத்திலும் பிரிந்ததில்லை. மரணமும் பிரசவமும் தனித்தனியே சந்திக்க வேண்டிய வழிகள். யாரும் கூட வர முடியாது. சுற்றிலும் நோயாளிகள் கூட்டம். அவசர சிகிச்சை பிரிவு முன்னால் இருக்கும் மக்கள் பதட்டத்தோடும் கண்ணீரோடும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். பார்வையாளர் பிரிவில் இருப்போரெல்லாம் ஏதோ பேசி சிரித்து கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். வெளியே வந்து சிகரெட் இழுக்க இழுக்க புகையோடு சேர்ந்து நினைவுகளும் உள்ளிருந்து வெளியே வர துவங்கியது. கல்லூரி காதல் படிப்பு முடிந்த கையோடு முடிந்துவிடும் என்று சொல்வார்கள். ஆனால் அதை பொய்யாக்கி காட்டியதுதான் எங்கள் காதல். ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்பார்கள். அதை பொய்யாக்கி மாற்றியது எங்கள் திருமணம். இன்று வரை எங்களுக்குள் சண்டை சச்சரவு எதுவும் வந்ததே இல்லை. பொய்யாய் கோபித்து பொய்யாய் சண்டையிட்டு படுக்கை அறை விட்டு வெளியே வரும்போது கோபம் சண்டை எதுவும் இல்லாமல் போய்விடும். மாமியார் மருமகள் சண்டை என்று ஏராளமான கதைகளில் படித்திருக்கிறேன், சினிமாக்களில் பார்த்திருக்கிறேன். அம்மாவிடம் கேட்டிருக்கிறேன், என்னம்மா நீங்கள் பிரியா கூட சண்டையே போட மாட்டீங்க, மாமியார்னு சொல்லவே உங்களுக்கு தகுதி இல்லையே என்று. அப்போதெல்லாம் அம்மாவும் பிரியாவும் சேர்ந்து என் மேல் பாய்வார்கள். உண்மையான நேசம் காதல் தவிர நாங்கள் போடும் சண்டை எல்லாமே பொய்யாய்தான் இருந்தது. விக்கி! அம்மாவின் குரல் விக்னேஷின் நினைவுகளை இழுத்து மருத்துவமனைக்குள் நிறுத்தியது. என்னம்மா? பிரியா பிரசவ அறைக்குள்ளே இருக்கிறா. செயற்கை வலி வர வைக்க பார்க்குறாங்களாம். நீ வீட்டில் போய் அலமாரியில் ஒரு வெள்ளை வேட்டி இஸ்திரி போட்டு வச்சிருக்கேன். அதை எடுத்துட்டு வீட்டில் அப்பா கிட்ட இன்னைக்கு அட்மிட் ஆக போகிறோன்னு சொல்லிடு. சாயங்காலமாக ஆஸ்பத்திரி பக்கம் வர சொல்லிடு. அப்படியே ஒரு சோப்பு ப்ரஷ் எல்லாம் வாங்கிட்டு வா. இல்லைம்மா, என்னால் இப்போ எங்கேயும் போக முடியாதும்மா. பிரியாவுக்கு ஏதாவது தேவை வரலாம். நான் இங்கேயே இருக்கிறேன். ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். பெரியப்பா பசங்க யாராவது தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு வரட்டும். சரி, அப்போ அதை செய்யி. இந்தா அந்த ஃப்ளாஸ்கில் போய் ஒரு டீ வாங்கிட்டு வந்து வை. அப்பப்போ பிரியாவுக்கு கொடுக்க வேண்டி வரும். சரிம்மா. ஃப்ளாஸ்க்கை எடுத்துகிட்டு வாங்கிட்டு மறுபடியும் பிரசவ அறையின் முன்னால் வந்தான் விக்னேஷ். டாக்டர் உள்ளே தான் இருக்கிறாரா? இல்லை, அவருக்கு வேறு ஏதோ வேலை இருக்குதான், வந்துடுவார். இந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க? பேச்சில் ஏதோ ஒரு கோபத்தை அடித்தது.
நீ பதட்டப்படாத, எதுவும் ஆகாது அம்மா சமாதானப்படுத்தினாள். பலமுறை இதே பிரசவ அறையின் முன் காத்திருக்கிறான். கடந்த வாரம் கூட நண்பன் ஆனந்தின் மனைவிக்கு பிரசவம் நடந்தது. அப்போதெல்லாம் எல்லோரையும் சமாதானப்படுத்தும் விக்னேஷ் இப்போதுதான் அந்த நிமிடங்களின் வீரியம் உரைத்தது. உள்ளே என்ன நடக்கிறதென்று தெரியவில்லை. ஒருமுறை பிரியாவை பார்க்க வேண்டும் போல் இருந்தது. இந்த பிரசவம் மட்டும் இல்லாமல் குழந்தை பிறந்திருந்தால் வாழ்க்கை மிகவும் வசதியாக இருக்குமென்று தோன்றியது. அப்படியிருந்தால் ஒருவேளை உறவுகளுக்குள் வலிமை இருக்காதோ? நேரம் மிகவும் மெதுவாக பதட்டத்துடன் நேரம் நகர்ந்து கொண்டிருந்தது. அரை மணி நேரம் கடந்தபோது திலகவதி டாக்டர் வருவது தெரிந்தது. அப்பாடா, இப்போதாவது வராங்களே. இதை விட வேறு என்ன அவசர வேலை அவங்களுக்கு? தனக்குன்னு வந்தாதான் எல்லாருக்கும் வலிக்கும் விக்னேஷ் மனத்திற்குள் கருவி கொண்டான். கவலைப்படாதீங்க விக்னேஷ், பிரியாவுக்கு வலி வரல. வலியை வர வைக்க மருந்து கொடுத்துருக்கோம். கவலைப்படாதீங்க சொல்லிட்டு நகர்ந்தாள் திலகவதி. விக்னேஷுக்கு ஒன்றும் புரியவில்லை. எப்படி என் மனசை வாசிக்கிறாங்க? இவங்க கைனகாலஜிஸ்டா இல்லை மனோதத்துவ நிபுணரா? எத்தனையோ பேரை பார்த்துருக்காங்க. சிரிப்பு வரவில்லை. மெலிதாய் புன்னகைத்தான். நேரம் நகர்ந்து கொண்டிருந்தது. வலி வராவிட்டால் ஆபரேஷன் பண்ணுவாங்களாம். அதை சீக்கிரம் பண்ணினால் தேவலை என்று தோன்றியது. டாக்டர் வெளியே வரும்போது சொல்லிவிட வேண்டும். இந்த பதட்டத்தில் ஒருவேளை என் இதய துடிப்பே நின்று போகலாம் விக்னேஷ் முடிவெடுத்தான். அம்மா ஆட்சேபித்தாள். நீ கவலைப்படாதே, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. நமது பரம்பரையில் யாருக்கும் கத்தி வைத்த பின் குழந்தை பிறந்ததாய் சரித்திரமில்லை. நானும் 7 குழந்தை பெற்றிருக்கேன். சும்மா அதையே சொல்லி சொல்லி போர் அடிக்காதம்மா ப்ளீஸ். நீ போய் உட்காரு, எல்லாம் சரியாயிடும். என்ன சொல்றதுமா, நேரம் எவ்வளவு ஆகுது? யாராவது வந்து ஏதாவது சொல்றாங்களா? ஒரு தடவை டீ வாங்கிட்டு போனதோட சரி. வெளியில இருக்கிறவங்களோட கஷ்டம் யாருக்கும் புரியறதில்ல சொல்லியிருக்கும்போதே கதவு திறந்தது. நர்ஸ் வெளியே வந்தாள். யாருங்க பிரியாவோட புருஷன்? நான் தான். விக்னேஷ் முன் வந்தான். உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ரொம்ப thanks. குழந்தைக்கு தாயும் பிள்ளையும் சௌக்கியமாக இருக்காங்க. விக்னேஷுக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. சட்டென்று மனசு மொத்தமும் லேசாகி போனதாய் ஒரு உணர்வு. இதுவரை கனமாகி இருந்த மனசு லேசாக பறக்க துவங்கியது. அந்த சிரிப்புக்கு ஒரு சின்ன இடைவெளி விட்டபோது டாக்டர் திலகவதி வெளியே வந்தார். விக்னேஷ், என்னோட ரூம் வரைக்கும் வாங்க. அம்மா, நீங்கள் ஒரு வெள்ளை வேட்டி ஏதாவது இருந்தால் நர்ஸுக்கிட்ட கொடுங்க சொல்லிட்டு நகர்ந்தார் டாக்டர். புரியாமல் பின்தொடர்ந்து அறையை அடைந்தான் விக்னேஷ். உட்காருங்க விக்னேஷ். டாக்டர், குழந்தைக்கும் பிரியாவுக்கும் எந்த பிரச்சனை இல்லையே? காலையில் குழந்தைக்கு இதய துடிப்பு இல்லைன்னு சொன்னீங்க. அதற்கு மேல் பேச முடியவில்லை. விக்னேஷ், கவலைப்படாதீங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. உங்களை கூப்பிட்டதே அந்த இதய துடிப்பை பற்றி பேசதான். சொல்லுங்க. குழந்தைக்கு இடப்பக்கம் இருக்க வேண்டிய இதயம் வலப்பக்கம் இருக்கு. அதனால தான் காலையில் வழக்கமான டெஸ்ட்டில் இதய துடிப்பு கேட்கல. இப்போ கூட குழந்தை அழுததுக்கு அப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், இதய துடிப்பு கேட்கல. சந்தேகத்தில் வலது பக்கம் கேட்டப்போ தான் விஷயம் புரிஞ்சிச்சு. லேசாகி போன இதயம் மறுபடியும் கனமான உணர்வுக்கு விக்னேஷுக்கு.
இப்போ என்ன பண்ணுறது டாக்டர்? இதில் குழந்தைக்கு ஏதாவது? கவலைப்பட ஒன்றுமே இல்லை. ஒரு டெஸ்ட் எடுக்கணும். எக்கோ கார்டியான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது குழந்தைக்கு 6 மாதம் தாண்டி தான் எடுக்கணும். இது லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இப்படி இருக்கும். ஆனால் கவலைப்பட ஒன்றுமில்லை. இனிமேல் ஏதாவது மருத்துவமனைக்கு போனால் இந்த விஷயத்தை கண்டிப்பாக முதல்ல சொல்லணும். இதோட பாதிப்பாக ஒருவேளை குழந்தைக்கு இடது கைப்பழக்கம் வரலாம். அது கூட ஒரு அனுமானம்தான் சொல்லி நிறுத்தினார் திலகவதி. மனசு கொஞ்சம் லேசானது போல் இருந்தது. டாக்டருக்கு நன்றி கூறி வெளியே வந்தபோது வாசலில் நின்றிருந்தாள் அம்மா. டாக்டர் என்ன சொன்னார் விக்கி? உன் பேத்திக்கு வலது பக்கம் இதயம் இருக்காம். ஆனால் பிரச்சனை எதுவும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. இனி இதயம் இடம் மாறி தான் துடிக்கும். வலது புறத்துலங்கிறது பாட்டை அவ பாட முடியாது. இருதயம் இடம் மாறி துடிக்கும். இடது புறத்துலேருந்து தான் பாடணும். என்ன பண்ணுறது, பையனாக இருந்தால் வலம்புரி ராஜான்னு வச்சிருக்கலாம். குட்டி போட்ட பூனை மாதிரி தான் நேற்று அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன், முகத்தை இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு. நீங்கள் வேறம்மா, ஏம்மா இப்படி பேசுகிறீங்க? அவள் எனக்கு உயிரோடு கிடச்சதே பெருசு, அதுவே போதும் என்று மெய் சிலிர்த்தான்.